வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் கதை மு. வரதராசன் அவர்கள் எழுதிய தேங்காய் துண்டுகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கதைக்குள்ள போயிடலாம் வாங்க. மாலை நேரத்தில் குடித்துவிட்டு சாலை ஓரத்தில் விழுந்து கிடப்பவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இது என்ன கொடுமை! பகல் ஒரு மணிக்கு நல்ல வெயிலில் தார் வெந்து உருகும் வெப்பத்தில் இந்த சாலை ஓரத்தில் இப்படி ஒருவன் விழுந்து கிடக்கிறானே என்று எண்ணிக்கொண்டே அந்த மாரியம்மன் கோயிலை அணுகி நடந்து போய்க் கொண்டிருந்தேன். வெளியூர்களில் சாராய கடைகளை மூடிவிட்ட பிறகு அங்கே உள்ள குடிகாரர் சிலர் அடிக்கடி சென்னைக்கு புறப்பட்டு வந்து ஏதோ வேலை இருப்பது போல் நகரத்தை சுற்றி திரிந்து ஆசை தீர குடித்து மயங்கி இருந்து பிறகு ஊருக்கு திரும்புவது எனக்கு நன்றாக தெரியும். எங்கள் ஊரில் இருந்தே பலர் அப்படி புறப்பட்டு வந்து சென்னையில் குடித்து விட்டு போவது தெரியும். ஒரு முறை வீட்டுக்கு வந்து என்னை பார்த்துவிட்டு நகரத்தில் பல வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு போய் விடுவார்கள். உணவுக்கு ஒரு வேளையாவது வருமாறு அழைத்தாலும் வருவதில்லை. அவர்களுக்கு விருப்பமான விருந்து கள்ளுக்கடைகளிலும் சாராய கடைகளிலும் கிடைக்கும் போது வெந்த அரிசி சோற்றை தேடியா வந்து காத்திருப்பார்கள். நாட்டுப்புறத்தில் மூலை முடுக்குகளில் காய்ச்சும் திருட்டு சாராயம் போதாது என்று இந்த கடை சரக்கை நாடி வருகிறவர்கள் அதையும் விட்டு நல்ல அரிசி சோற்றையும் பொருட்படுத்தாமல் இந்த பங்கீட்டு அரிசி சோற்றை ஈரத்தோடு நெடுநாள் இருந்து கெட்டு அழுகி பல நிறம் பெற்று விளங்கும் அரிசியால் சமைத்த சோற்றையா நாடி வருவார்கள் என்று நானும் வற்புறுத்தாமல் விட்டுவிடுவேன். ஆனால் மின்சார வண்டி வரும் வேளையில் தண்டவாள பாலத்தின் மேல் நடந்து வண்டியில் அகப்பட்டு கொண்டு மடிந்த இரண்டு பிணங்களை ஒரு நாள் காண நேர்ந்தது. அவர்களுக்கு முன்னே நடந்து வந்த சிலர் அவர்களை குடிகாரர் என்று அறிந்து அங்கே நடந்து போக வேண்டாம் என்று சொல்லி தடுத்தும் கேட்கவில்லையாம். அந்த குடிவெறியில் தள்ளாடி நடந்து மின்சார வண்டிக்கு பலியானார்களே என்று அன்று என் நெஞ்சம் மிக வருந்திய போது போக்குவரத்து மிகுந்த சென்னையில்தான் கல் சாராய கடைகளை முதலில் மூட வேண்டும் என்று உணர்ந்தேன். இந்த மாரியம்மன் கோயில் அருகே சாலை ஓரத்தில் பகல் ஒரு மணி வெயிலில் படுத்து கொண்டிருந்த உடம்பை கண்ட போதும் இந்த எண்ணமே உண்டானது. நடுப்பகலிலே இப்படி குடிக்கிறவன் பொழுது போனால் எவ்வளவு குடிப்பான் என்று சிறிது வெறுப்போடு எண்ணிக்கொண்டே நடந்தேன். அவனை பார்த்து கொண்டே இளைஞர் இருவர் நின்று கொண்டிருந்தார்கள். என்ன நிலைமை என்று நான் பார்க்கலாமே என்று நானும் அவர்கள் இருந்த பக்கமாக நடந்து சென்றேன். குடிகாரனா என்று அவர்களை பார்த்து கேட்டேன். இல்லைங்க என்றார் ஒருவர். வேறு என்ன, காக்கை வலிப்பா என்றேன். அதுவும் இல்லைங்க. காக்கை வலிப்பாக இருந்தால் இப்படி மூச்சு பேச்சு இல்லாமல் சும்மா விழுந்து கிடப்பானா என்றார் மற்றொருவர். அவனுக்கு வயது இருபது இருக்கலாம். நல்ல கட்டான உடல் இருந்தது. ஆனால் அழுக்கேறிய ஆடையும் வாடிய முகமும் கண்டபோது வேறு நோயாக இருக்க முடியுமா என்று எண்ணி பார்த்தேன். தீய வழியில் நடந்து பெற்ற விபசார நோயாக இருந்து உயிருக்கே உலை வைக்கும் அளவுக்கு முற்றி இருக்கலாம் என்றும் இந்த காலத்து இளைஞர்கள் மிகவும் கெட்டு போனவர்கள் என்றும் எண்ணினேன்.
சரி, கர்ம வினை, நாம் என்ன செய்ய முடியும் என்று ஒரு வகை வெறுப்போடு நடக்கத் தொடங்கினேன். அதற்குள் யாரோ தண்ணீர் கொண்டு வந்து முகத்தில் தெளிக்கவே அவன் வேலா வேலா என்று ஆழ்ந்த குரலில் இரண்டு முறை சொன்னான். இதை கேட்டதும் காலெடுத்து சில அடி தொலைவு நடந்து சென்ற நான் அந்த இடத்திலேயே நின்றேன். அப்போது அந்த இடத்தில் என்னை போல் வழிபோக்கர் ஒருவர் எட்டி பார்த்து, இது என்ன ஐயா பாசாங்கு? வெறும் பாசாங்கு. வாய் திறந்து வேலா வேலா என்று கடவுள் பேரை சொல்கிறானே. நான் இந்த மாதிரி பாசாங்கு பிச்சைக்காரர் எவ்வளவோ பேரை பார்த்திருக்கிறேன். நேற்று குழந்தை பெற்றுவிட்டு இன்னைக்கு பத்து மாத கர்ப்பவதி போல் பாசாங்கு செய்து பிச்சை கேட்பதை பார்த்ததில்லையா என்றார். உடனே அங்கிருந்த மற்றொருவர், இதுதான் ஐயா பட்டணம், போகிறவர்கள் சும்மா போகக்கூடாதா? எட்டி பார்த்தவுடன் பாசாங்கு தெரிந்து விடுமா? அவரவர்கள் வயிற்றுக்கு இல்லாமல் பட்டினியால் செத்தால் தெரியும் என்றார். பட்டினி என்ற சொல்லை கேட்டவுடன் எனக்கு இரக்கம் தோன்றியது. ஏதாவது வாங்கித்தர சொல்லலாம் என்று சட்டைப்பையில் கையிட்டு காசு எடுத்தேன். அதற்குள் ஒருவர் கல்லூரி மாணவர் என்று அப்பால் தெரிந்து கொண்டேன். ஒரு கையில் காஃபியும் மற்றொரு கையில் இரண்டு வாழைப்பழமும் கொண்டு வருவதை கண்டேன். என்ன நடக்கிறது, பொறுத்துதான் பார்ப்போம் என்று திரும்பி வந்து எட்டி பார்த்தேன். அதற்குள் அவனை சுற்றி பத்து பேருக்கு மேல் நின்று கொண்டிருந்தார்கள். காப்பி குடிக்க சொல்வதற்கு அவனை அசைத்து பார்த்தார்கள், கூப்பிட்டு பார்த்தார்கள். ஒவ்வொரு வேளையில் மெல்லிய குரலில் ஏதோ ஒலி வந்தது. ஆனால் கண் திறக்கவில்லை. தண்ணீரும் கையுமாக நின்ற ஓர் ஆள் மறுபடியும் அவன் முகத்தில் தண்ணீரை தெளித்து வாயை திறந்து கொஞ்சம் தண்ணீர் உள்ளே விட்டார். மெல்ல கண் திறந்து பார்க்கும் காட்சியை கண்டோம். உடனே ஒரு மாணவன் எழுப்பி உட்கார வைத்தார். இன்னொருவர் கையில் இருந்த காஃபியை நீட்டினார். அந்த காஃபியை கண்டதும் மயக்கத்தில் இருந்த அவனுடைய கைகள் ஒரே ஆவலாக அந்த காஃபி குவளையை இழுத்து வாயில் வைத்துக் கொண்டன. சூடு சூடு, பார்த்து பார்த்து என்று எதிரில் இருந்தவர் சொல்வதற்குள் காஃபி முழுவதும் எப்படியோ வாயினுள் சென்று விட்டது. அப்போது அவனுடைய கண்களில் புலப்பட்ட ஆவலையும் வெட்கையையும் நான் ஒருபோதுமே கண்டதில்லை. அந்த கண்கள் காஃபியையும் குவளையையும் சேர்த்து வாய்க்கும் கொடுக்காமல் தாங்களே விழுங்கி விடுவன போல் அந்த பார்வை இருந்தது. உடனே அவனுடைய முகத்தில் தோன்றிய மாறுதல்தான் வியக்கத்தகுந்ததாக இருந்தது. இதுவரையில் அந்த முகத்தில் வாட்டம் இருந்தாலும் துன்பம் இல்லை, களைப்பு இருந்தாலும் பசி கொடுமை இல்லை. இப்போதோ பல்லை இழித்து கொண்டு தலையை தொங்க விட்டு கொண்டு சாய்ந்து சாய்ந்து ஏதோ சொன்னார். யார் காதிலும் அந்த சொற்கள் கேட்கவில்லை. தரையில் சாய்ந்து விட விரும்பினான். வேண்டாம் என்று தடுத்து ஒருவர் மாரியம்மன் கோவில் சுவர் பக்கமாக நகர சொல்லி அந்த சுவரில் சாய செய்தார். அதற்குள் இன்னொருவர் மற்றொரு குவளை காஃபியும் ரொட்டி துண்டும் வாங்கி வந்து நீட்டினார். அவனுடைய பசி கொடுமையால் உடனே அவைகளும் மறைந்தன. வாழைப்பழங்களும் உடனே மறைந்தன. அப்பாடா என்று அயர்ந்து சாய்ந்து சுற்றி பார்த்து மருண்டு கண்ணீர் விட்டான். எல்லோருக்கும் இரக்கம் மிகுந்து விட்டது.
எந்த ஊர் அப்பா என்றார் ஒருவர். மதுரை என்றான் சிறிது தெளிவான குரலில். எங்கே வந்தாய்? பிழைக்கத்தான் ஐயா, என் கதி. போகட்டும், என்ன உடம்புக்கு? ஐந்து நாளாச்சு ஐயா என்று சொல்லி வயிற்றை அடித்துக்கொண்டு கண்ணீர் கலங்கினான். உடனே கூட்டம் மெல்ல மெல்ல கலைய தொடங்கியது. நான்கு பேர் நின்றார்கள். எழுந்து நடக்க முடியுமா என்று கேட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க சாமி என்று கெஞ்சும் குரலில் சொல்லி முகத்து வேர்வையை துடைத்து கால்களை நீட்டிக்கொண்டும் மடக்கிக் கொண்டும் இருந்தான். பிறகு அங்கிருந்த சிலரும் மெல்ல நகர்ந்தார்கள். காஃபி கொடுத்த மாணவர் மட்டும் அங்கே நின்று கொண்டிருந்தார். பக்கத்தில் இருந்த கல்லூரி மணி அடித்தது. அந்த மணி ஒலியை கேட்டதும் அவரும் திரும்பி திரும்பி பார்த்தார். இறுதியில் அவரும் புறப்பட்டு போகவே நான் மட்டும் அங்கே நின்றேன். அந்த இளைஞனுடைய உண்மையான நிலையை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏதோ ஒரு வகை வேட்கை என் மனதிலிருந்து தூண்டியது. அதனால்தான் நான் புறப்பட முடியாமல் அங்கே நின்று விட்டேன். எழ முடியுமா என்று மறுபடியும் அவனை கேட்டேன். உடம்பு அசதியாக இருக்கிறது சாமி என்றான். வீடு வரைக்கும் வந்தால் வயிறார சாப்பிட்டு வரலாம் என்று அழைத்தேன். வீடு எங்கே சொல்லுங்கள், கொஞ்சம் களைப்பு தீர்ந்ததும் நானே வருவேன் என்றான். இவ்வளவு களைப்பு ஏற்பட்ட பிறகு நீ ஏன் இந்த வழியில் நடந்து வர வேண்டும்? அதுவும் நடுப்பகல் வெயிலில் இப்படி தார் சாலையில் நடந்து வரலாமா என்றேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இந்த மாரியம்மன் கோயிலுக்கு எப்படியாவது போய் சேர்ந்து விட வேண்டும் என்று தள்ளாடி கொண்டே வந்தேனுங்க என்று சொல்லிவிட்டு அமைதியானான். பிறகு கண்ணீர் கலங்கி அவன் அழுக்கு ஆடைகளால் கண்களை துடைத்து கொண்டான். ஏதோ உண்மை காரணம் இருக்க வேண்டும் என்று நானும் பொறுத்திருந்தேன். ஒரு பெருமூச்சு விட்டு, நான் பிழைக்க மாட்டேனுங்க என்று அழுதான். என்னால் ஆன வரையில் தேறுதல் கூறினேன். சொந்த ஊர்ல சாகாம இப்படி பட்டணத்துல சாக வேண்டுமா என்று விம்மி விம்மி சொன்னான். அதனால் நான் இந்த கோயிலுக்கு வந்து உயிரை விடலாம் என்று வந்தேன் என்று கலங்கி சொன்னான். நீதான் திக்கற்றவனாச்சே, உனக்கு எங்கே இறந்தால் என்ன, இந்த கோயில் மேல் பக்தி என்ன என்று மெல்ல கேட்டேன். பக்தி இல்ல சாமி, என்னோடு வந்தவன் எங்கள் ஊரான். இங்கே அடிக்கடி வந்து தேங்காய் பழம் பூசை செய்துவிட்டு போவது வழக்கம். அவன் வருவான், சாகும்போது அவனாவது பக்கத்தில் இருந்து பார்த்து கொள்வான் என்றுதான் இங்கு வந்தேன் என்றான். இதை கேட்டதும் இன்னும் பெரிய கதைகள் இருக்கும் என்று நம்பி பேச்சை நிறுத்தி எழுந்து வீட்டுக்கு வருமாறு சொன்னேன். மெல்ல எழுந்தான். கால்கள் பின்னிக்கொள்ளும் நிலையில் தளர்ந்து அடி எடுத்து வைத்து நடந்து வந்தான். வழியில் உள்ள ஒரு பாலத்தின் சுவரில் மேலும் ஒரு வீட்டு திண்ணையின் மேலும் இருமுறை உட்கார்ந்து மூச்சு விட்டு எப்படியோ வீடு வந்து சேர்ந்தான். சாப்பிட்டு முடியும் வரையில் ஒன்றும் கேட்பதில்லை என்று இருந்தேன். உண்ட பிறகு அவன் முகத்தில் களைப்பும் தெளிவும் கலந்து விளங்கின. திண்ணையின் கீழே மெல்ல சாய்ந்தான்.
சாமி, உங்களுக்கு எவ்வளவோ புண்ணியம், கொஞ்ச நேரம் இங்கே படுத்திருந்து விட்டு போய்விடுவேன் என்றான். இதுதான் வாய்ப்பு என்று நானும் என் ஐயம் தீர கேட்கத் தொடங்கினேன். உங்கள் ஊரான் கோவிலுக்கு வருவதாக சொன்னாயே, அவனுக்கு என்ன வேலை? அவன் நாள்தோறும் கோயிலுக்கு வருகிறானா என்று பல கேள்விகள் கேட்டேன். அவன் எப்படியாவது இரவு படுப்பதற்கு முன் ஒவ்வொரு நாளும் இந்த கோயிலுக்கு வராமல் போவதில்லை. ஒருவேளை தவற விட்டாலும் அவன் இருக்கும் இடத்திற்கு பக்கத்தில் உள்ள எந்த கோவிலுக்காவது போய் கும்பிட்டு விட்டு படுத்துக் கொள்வான். அப்போதும் இந்த கோயில் மேல்தான் நினைவு இருக்கும் என்று கேட்டதற்கெல்லாம் விடை கூறினான். இவ்வளவெல்லாம் சொல்லியும் அவனுடைய தொழிலையும் பெயரையும் சொல்லாமல் மறைத்து வந்தான். அதனால் அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலும் எனக்கு மிகுதியாயிற்று. வற்புறுத்தி கேட்டதன் பிறகு தன்னை போலவே கூலி வேலை செய்து பிழைப்பவன் என்றும், ஆனால் தன்னை போல் காசு கிடைக்காமல் உணவு கிடைக்காமல் திண்டாடுவதே இல்லை என்றும், அவன் பெயர் வேலன் என்றும் தெரிவித்தான். பெயர் வேலன் என்று அறிந்ததும் மயங்கி விழுந்து கிடந்தபோது வேலா வேலா என்று அவன் வாய் பிதற்றியது நினைவுக்கு வந்தது. அவனுடைய நண்பனிடத்தில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் உணர்விழந்த காலத்திலும் அவன் பெயரை சொல்லி குமுற முடியும் என்றும், அப்படிப்பட்ட உண்மை நண்பன் நாள் தவறாமல் பூசை செய்யும் நல்ல நிலைமையில் இருக்கும்போது இவன் மட்டும் ஏன் வாட வேண்டும் என்றும் நான் வியந்து அமைதியானேன். அதற்குள் அந்த இளைஞனை உறக்கம் ஆட்கொள்ள வந்ததை உணர்ந்தேன். சிறிது நேரத்தில் குறட்டை விட்டு உறங்கும் நிலையை அடைந்தான். நான் எழுந்து போய் என் கடமைகளை முடித்துக்கொண்டு திரும்பி வந்து அந்த திண்ணை மேல் சமக்காலம் விரித்து படுத்துக்கொண்டு அவனை பற்றியும் அந்த வேலனை பற்றியும் வேலன் தொழில் எதுவாக இருக்கும் என்பதை பற்றியும் எவ்வளவோ எண்ணி பார்த்தேன். உண்மை அறிய முடியாமல் மயங்கிக் கொண்டிருந்தேன். எப்படியாவது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துணிந்தேன். சிறிது நேரம் கழிந்தது. திடீரென்று அவன் எழுந்து உட்கார்ந்து, நீங்கள் இல்லாவிட்டால் நான் இன்றைக்கே செத்தே போயிருப்பேன். என்னோடு வந்தவன் முனிசாமி என்று ஒருவன் அப்படித்தான் பட்டணத்து மண்ணுக்கு பலியானான் என்று பக்கத்தில் இருந்த ஒரு கல்லையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். எழுந்த ஐயங்கள் தீர்வதற்கு முன்னே இன்னொரு முனுசாமி கதையும் புகுந்து விட்டதே என்று நினைத்து, வேலனுக்கு பணமும் சாப்பாடும் கிடைத்த போது இந்த முனிசாமி மட்டும் ஏன் பட்டினியால் சாக வேண்டும் என்று கேட்டேன். வேலன் தைரியம் எங்களுக்கு வராது. வேலன் பள்ளிக்கூடத்திலும் சில மாதம் படித்திருக்கிறான். நான் படிக்கவே இல்லை. முனுசாமி மூன்றாவது படித்து நின்று விட்டான். தவிர வேலன் செய்வதெல்லாம் முனுசாமிக்கு பிடிப்பதில்லை. அது நல்லது அல்ல, பாவம் என்று முனுசாமி அடிக்கடி சொல்லுவான். அதனால் வேலனுக்கு கோபம். அவன் முனுசாமிக்கு உதவி செய்வதே இல்லை. எனக்கு கொடுக்கும் பணத்தில் கொஞ்சம் எடுத்து வேலனுக்கு தெரியாமல் முனுசாமிக்கு கொடுப்பேன். அவன் அதையும் வாங்க மாட்டான். வேலன் கொடுத்த காசு பாவக்காசு, அது எனக்கு வேண்டாம், அதைவிட உயிரை விடலாம் என்று பிடிவாதமாய் வாங்க மறுத்துவிட்டான் மறுத்து விடுவான். அதனால் பல நாட்கள் பட்டினி இருக்க வேண்டி ஏற்பட்டது. ஒரு நாள் ரயில் வரும்போது தலை கொடுத்து விட்டான். அதுவும் எனக்கு தெரியாது.
வேலன் தான் அந்த பிணத்தை பார்த்ததாக இரண்டு நாள் கழித்து சொன்னான். எனக்காவது அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. நான் செத்தால் அழுவாரும் இல்லை. அந்த முனுசாமிக்கு அம்மா இல்லாவிட்டாலும் அப்பா இருக்கிறார். அவர் ஏழை, இருந்தாலும் கேள்விப்பட்டால் என்ன பாடுபடுவாரோ என்று சொல்லி கண்ணீர் விட்டான். இதுதான் நல்ல சமயம் என்று நான் தேறுதல் சொல்வது போல் நீ அவசரப்பட்டு பைத்தியக்காரனைப் போல் உயிரை போக்கிக் கொள்ளாதே. என்னால் ஆன உதவி செய்வேன். கடும் பசியாக இருக்கும் போதெல்லாம் இங்கே வந்து போ என்று சொன்னேன். வேலன் தொழில் என்ன என்று உண்மையை மறைக்காமல் சொல்லும்படி பல முறை கேட்டேன். யாரிடமும் வெளிப்படுத்த மாட்டேன் என்றும் தீமை ஒன்றும் நேராமல் பார்த்து கொள்வேன் என்றும் உறுதி கூறிய பிறகே அதை பற்றி வாய் திறந்தான். அப்போதும் நீண்ட முகவுரைக்கு பிறகே சொல்ல தொடங்கினான். நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது சாமி, சொன்னால் என் உயிருக்கும் முடிவுதான். முனுசாமி எங்காவது போலீசாரிடம் தன்னை பற்றி சொல்லி விடுவானோ என்று அவன் பல நாள் பயப்பட்டான். அதனால் முனுசாமி மேல் சந்தேகமும் கொண்டான். ஆனால் முனுசாமி மிக நல்லவன், பகையாளிக்கு தீங்கு செய்ய மாட்டான். வேலனும் நல்லவன்தான், வேறு வழியில்லை என்றுதான் இந்த தொழில் செய்கிறான். எனக்கு அதை நினைத்தாலும் பயமாக இருக்கிறது. ஒரு நாள் ஒரு விலை உயர்ந்த பேனாவை கொடுத்து வைத்திருக்க சொன்னான். அன்றெல்லாம் நான் வெளியே தெரியாமல் ஒரு மூலையில் முடங்கி இருந்தேன். போலீசாரை கண்டாலும் நடுக்கமாக இருந்தது. வேலனுடைய தைரியம் வராது. யாருக்கும் சொல்லாதீங்க சாமி என்று சொல்லி முடித்து கெஞ்சுவது போல் என் முகத்தையே பார்த்தான். மறுபடியும் உறுதி கொடுத்தேன். இங்கும் அங்கும் திரும்பி பார்த்தபடியே பேசினான். அவன் பட்டணத்துக்கு வந்த நாலாம் நாளே ஒரு கூட்டத்துல சேர்ந்துட்டான். அந்த கூட்டத்துல ஐந்தாறு போக்கிரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரமும் சைனா பசாரிலிருந்து மூர் மார்க்கெட் வரையிலும் எங்காவது நின்று கொண்டும் திரிந்து கொண்டும் இருப்பார்கள். சில வேளைகளில் பஸ் நிற்கும் இடங்களில் நிற்பார்கள். ஆட்கள் கூட்டமாக சேரும் இடங்களிலே அவர்கள் நடுவில் திரிந்து கொண்டிருப்பார்கள். வேலன் அவர்களோடு சேர்ந்து விட்டான். எனக்கோ முனுசாமிக்கோ அது பிடிக்கவில்லை. ஆனால் நாங்கள் கூலியும் கிடைக்காமல் பட்டினி இருந்த போதெல்லாம் எங்களுக்கு காப்பி பழம் எல்லாம் வாங்கி கொடுத்து காப்பாற்றியவன் அவன்தான். ஒரு நாள் வேலனிடத்தில் பத்து ரூபாய் நோட்டு ஐந்து பார்த்தோம். யாரோ சட்டை பையில் பர்சு வைத்து கொண்டு போனதாகவும் அதை அந்த ஐந்தாறு பேரில் ஒருவன் கத்தரித்து இன்னொருவன் கையில் கொடுத்ததாகவும் அது அப்படியே கைமாறி மாடர்ன் கஃபேயிலிருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் வரையில் வந்ததாகவும் அது வேலன் கைக்கு வந்தபோது அதிலிருந்து ஐந்து நோட்டு எடுத்து வைத்து கொண்டதாகவும் சொன்னான். இதை கேட்டதும் முனுசாமி எங்கள் மேல் கோபத்தோடு புறப்பட்டான். வேலன் ஓடிப்போய் அவனுடைய இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டு போலீசாரிடம் சொல்லாதிருக்குமாறு கெஞ்சினான். இனிமேல் அந்த தொழில் செய்வதில்லை என்று வாக்குறுதி கொடுக்கும்படி முனுசாமி கேட்டான். வேலன் வாக்குறுதியும் கொடுத்தான். ஆனால் சொன்னபடி நிற்கவில்லை. ஒரு நாள் முன்னை போல் ஒருவர் பர்ஸ் போய்விட்டதாகவும் இருநூறு ரூபாய் இருந்ததாகவும் அழுது கொண்டே சைனா பஜாரில் சொன்னார். அதை கேட்டபோது முனுசாமி என்னை தனியே அழைத்து கொண்டு போய், வேலன் இப்படி பலரை அழ வைத்து பாவம் தேடிக்கொள்கிறானே என்றான். வேலனை நான் தனியே ஒரு நாள் உருக்கத்தோடு கேட்டேன்.
தான் ஒன்றும் செய்வதில்லை என்றும் மற்றவர்களுக்கு துணையாக இருந்து திருடிய பொருள் கைமாறும்படி செய்வதாகவும் சொல்லி சத்தியம் செய்தான். முனுசாமி இறந்த பிறகு நான் வேலனை ஒன்றுமே கேட்பதில்லை. எப்படியாவது போகட்டும் என்று விட்டுவிட்டேன். ஆனால் நான் பட்டினி இருந்ததை பற்றியும் வருத்தப்படவில்லை. ஐந்து நாளாக அவனை பார்க்கவில்லை. இந்த கோயிலுக்கும் அவன் ஐந்து நாளாக வரவில்லை. வந்திருந்தால் எனக்கு தெரியும். கிழக்கு இரவானத்து மூலையில் கல் சந்தில் தேங்காய் கொஞ்சமாவது வைக்காமல் போக மாட்டான். ஐந்து நாளாக அங்கே தேங்காய் இல்லை. சைனா பஜாரிலும் மூர் மார்க்கெட்டிலும் தேடினேன். எங்கும் கிடைக்கவில்லை. என்னாலும் நடக்க முடியாத போதுதான் இந்த கோயிலிலிருந்து உயிரை விட வந்தேன். இரவில் நேரம் கழித்து வந்தால் பார்க்க முடியும் என்று வந்தேன். கையில் காசு அகப்படாத காரணத்தால் தேங்காய் வாங்க முடியாமல் போனதோ, அல்லது கூட்டாளிகள் துரத்தி விட்டார்களோ, அல்லது போலீஸ் பிடித்து சிறையில் வைத்து விட்டார்களோ, என்ன ஆனானோ ஒன்றும் தெரியவில்லை. என் மனதில் ஒரே கவலையாக இருக்கிறது. தூங்கிக் கொண்டே இருந்தேன். அதை நினைத்துதான் திடுக்கிட்டு எழுந்தேன் என்றான். என்றைக்கும் ஆபத்து பிட்பாக்கெட் என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் எழுந்து என் இரண்டு கால்களையும் பிடித்து கொண்டு, சாமி சொல்லிவிடாதீர்கள் என்று கண்ணீர் விட்டு கெஞ்சினான். மறுபடியும் அவனுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. கொஞ்ச நேரம் எதையோ உற்று பார்த்து கொண்டிருந்தான். பிறகு அவனே என்னை பார்த்து, ஒரு முறை போலீசாரிடம் என்னை கொண்டு போய் சேர்த்து இரண்டு நாள் சிறையில் இருக்கும்படியாகவும் மூன்றாம் நாள் வெளியே அழைத்து வந்து விடுவதாகவும் உறுதியாக சொன்னான். ஒரு குற்றமும் செய்யாத நான் அவனுக்காக சிறையில் அடைப்பட்டு இருந்தேன். ஆனால் சொன்ன சொல் தவறாமல் அவன் மூன்றாம் நாள் வந்து என்னை அழைத்து கொண்டு போனான். போலீசார் யாரும் அவனுக்கு பகையாளி அல்ல. நாள்தோறும் நிறைய பணம் வைத்திருக்கும்படியால் அவனிடம் எல்லோரும் அன்பாக பழகுகிறார்கள். ஆனால் முனுசாமியும் நானும் சைனா பஜாரில் நடப்பதற்கு கூட பயந்தோம். அப்படியிருந்தும் எங்களை எல்லோரும் மிரட்டினார்கள். வேலன் உங்களைப் போல் வெள்ளை வெளையல் என்று மடிப்பு வேட்டியும் மடிப்பு சொக்காயும் சில வேளைகளில் கோட்டும் போட்டுக்கொண்டு திரிவான். சில நாட்களில் கடைகளில் வாடகைக்கு டவுசர் வாங்கி நல்ல செருப்பும் போட்டுக்கொண்டு திரிவான். இவ்வளவு தைரியம் இருந்தும் ஐந்து நாளாக வரவில்லையே, கண்ணில் படவில்லையே என்பதை நினைக்கும் போது வயிறு பகீர் என்கிறது. எங்காவது ஆஸ்பத்திரியில் இருக்கிறானோ அல்லது சிறையில் இருக்கிறானோ தெரியவில்லை. நான் நோயாளியாக இருந்தாலும் அவன் பார்த்து கொள்வான். சிறையில் இருந்தாலும் அவன் வந்து விடுதலை செய்து கொண்டு போவான். அவனிடம் பணம் இருக்கிறது. ஆனால் நான் அவனை எங்கே தேடுவது? என்ன உதவி செய்வது? எப்படி விடுதலை செய்வது? என்னிடம் பணம் ஏது என்று சொல்லி ஒரே கலக்கமாக பைத்தியம் பிடித்தவன் போல் பழைய கல்லையே உற்று பார்த்து கொண்டு பெருமூச்சு விட்டான். அதற்குள் ஒருவர் என்னை தேடிக்கொண்டு வீட்டை நோக்கி வந்து உள்ளே நுழைந்து, நல்ல காலம் வெளியே போய்விட்டீர்களோ என்று நம்பிக்கை இல்லாமல் வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே அணுகினார். அவரை உள்ளே அழைத்து சென்று பேசிக் கொண்டிருந்தேன். பேச்சு முடிந்ததும் வெளியே வந்து பார்த்தபோது அந்த இளைஞன் அங்கே இல்லை. எவ்வளவு உறுதி கூறியும் என்மேல் அவனுக்கு நம்பிக்கை இல்லை என்று உணர்ந்தேன்.
போனதும் நன்மையே, நமக்கு ஏன் இந்த தொல்லை என்று நானும் அமைதி அடைந்தேன். இது நடந்து இரண்டு வாரம் கழித்து ஒரு நாள் மாலையில் நல்ல நில ஒளியில் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். பழைய அந்த மாரியம்மன் கோயிலை என் பழைய நினைவை தூண்டியது. அங்கே ஒரு இளைஞன் விழுந்து வணங்கி கொண்டிருந்தான். எதிரே ஒரு சீப்பு வாழைப்பழமும் பெரிய தேங்காய் ஒன்றும் இருந்தன. தேங்காயை உடைத்து கற்பூரம் ஏற்றினான். கைகளை குவித்தபடியே நெடுநேரம் நின்று ஏதோ பாடிக்கொண்டிருந்தான். எனக்கு அந்த வேல நினைவு வந்தது. இருக்காது, இவர் யாரோ உண்மையான அன்பர் என்று நடக்க எண்ணினேன். எதற்கும் பார்த்துவிட்டு போகலாம் என்று இளைப்பாற வந்தவன் போல் நடித்து கோயிலை அடுத்த திண்ணையின் மேல் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். அந்த வாழைப்பழ சீப்பை எடுத்து தெருவில் போய்க் கொண்டிருந்த சில பிள்ளைகளை அழைத்து ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தான். ஒரு மூடி தேங்காயை தோண்டி ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்தான். சிறுவர்கள் போய்விட்ட பிறகு மற்ற மூடியை எடுத்துக்கொண்டு கிழக்கு இரவானத்து மூலைக்கு வந்தான். அந்த கல் சந்தில் வைத்து கை வைத்து எதையோ எடுத்து எடுத்து மெல்ல வீசி எறிந்தான். ஒவ்வொரு முறையும் ஒரு பெருமூச்சு விட்டது எனக்கு கேட்டது. கடைசியில் மெல்ல நகர்ந்தான். சிறிது தொலைவு நடந்ததும் கைக்குட்டையை எடுத்து கண்களை துடைத்து கொண்டே செல்வதை கண்டேன். என் நெஞ்சத்தில் ஏதோ துயரம் குடிகொண்டது. சிறிது நேரம் கழித்து எழுந்து அந்த கல் சந்தை அணுகி கைவிட்டு பார்த்தேன். அந்த தேங்காய் மூடியை அப்படியே வைத்திருந்ததை கண்டேன். என்னை அறியாமல் என் வாய் ஐயோ என்று ஒலித்தது. அப்பால் வந்தேன். அவன் எதையோ எடுத்து வீசி எறிந்தானே, அது என்ன பார்க்கலாம் என்று அந்த இடத்திற்கு போய் பார்த்தேன். மேகங்கள் விலகி செல்ல முன்னிலும் நன்றாய் நிலா ஒளி பரப்பியது. அந்த இடத்தில் தேங்காய் துண்டுகள் விழுந்து கிடந்தன, வாடி கிடந்தன, எறும்பு மொய்த்து கிடந்தன, எடுப்பாரின்றி கிடந்தன, கண்ணீரால் நனைந்து கிடந்தன. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையோட முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த தேங்காய் துண்டுகளை பார்த்தது எதற்காக வைத்தாரு, எதற்கு அதை எடுத்து வீசினாரு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சா இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அநேகமாக அவருடைய பழைய நண்பர் இறந்திருப்பதாக நினைக்கிறேன். இவர் வந்து பார்க்கும்போது இவர் அந்த தேங்காயை வைத்து வைத்து தேடி இருப்பாரு. அவர் கிடைக்கல அப்படிங்கிறதுனால அந்த தேங்காய் துண்டுகளை வீசி புது தேங்காய் துண்டை வச்சுட்டு அதுல கண்ணீர் விட்டுருக்கிறாரு. இதுதான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.